நெப்போலியனின் மூத்த மகனின் திருமணம் குறித்த விமர்சனங்கள் தான் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றன. தனுஷை பற்றி சாதாரணமாக நினைத்திட வேணாம், பல சாதனைகள் செய்துள்ளார். மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் செட்டில் ஆகியுள்ள நெப்போலியன் ஏன் தமிழ்நாட்டில் மருமகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என பல கேள்விகளுக்கு இந்த வீடியோ மூலம் விடை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமா துறையில 80s காலகட்டத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் தான் நடிகர் நெப்போலியன். ஜெயசுதா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இவருக்கு 2 மகன்கள் உள்ளனர். இவருடைய மூத்த மகனான தனுஷ் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். மகனின் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்காவில் தன்னுடைய குடும்பத்துடன் செட்டிலாகியுள்ள நெப்போலியன் அங்கு விவசாயத்தையும் செய்து வருகிறார். 25 வயதை கடந்த தனுஷுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என ஆசைப்பட்டுள்ளனர் பெற்றோர்கள். அதனால் திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள மூலக்கரையை சேர்ந்த அனுஷியா என்ற பெண்ணை தன்னுடைய மகனுக்காக நிச்சயதார்த்தம் செய்துள்ளார் நெப்போலியன். அவருடைய நிச்சயதார்த்தமானது வீடியோ காலில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு தனுஷ் தனக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுத்து அதில் பட்டம் பெற்றுள்ளார். ஏதோ ஒரு துறையை தேர்ந்தெடுக்காமல் தனக்கு பிடித்த அனிமேஷன் என்ற துறையை தேர்ந்தெடுத்து அதில் நன்றாக படித்து அதில் பட்டமும் வென்றுள்ளார். பத்தி உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சுட்டு வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.